Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க. மில்லட் ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். குதிரைவாலி கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இதோட நம்ம வந்து காய்கறி எல்லாம் சேர்த்து செய்கிறப்ப இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் டயட்டில் இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இது கூட வந்து நீங்கள் தேங்காய் சட்னி, சாம்பார் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா அருமையான ஒரு டிஃபனாக இருக்குங்க. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து குதிரைவாலியில் கிச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் குதிரைவாலியும் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஊறட்டும், ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. நல்லா இதை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறுனா நல்லா வெந்து வரும். நம்ம கிச்சடி செய்கிறதுக்கு இப்போ தாளிச்சிடலாங்க. நான் குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சுங்க. இது கூட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பொன்னிறமாக வர வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, லைட்டாக வதங்கினா போதும். இது கூட ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நீங்கள் வெங்காயம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே சேர்த்துக்கோங்க, நான் மறந்துட்டேன், இப்போ சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக இஞ்சியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்துக்கோங்க. இஞ்சி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்துக்கிறேங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கேரட்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே பீன்ஸ் சேர்த்துக்கிறேங்க. நான் ஒரு பத்து பீன்ஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குமோ அது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இதெல்லாம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. கிச்சடிங்கிறனால கொஞ்சம் கலர் மஞ்சத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம வந்து குதிரைவாலியை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நான் வந்து மூன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த டம்ளரில் குதிரைவாலியை அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே டம்ளரில் மூன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் குலைவாக வரும் வெந்து வர்றப்ப. இப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு மூணு விசில் வரணுங்க. சிம் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சே மூணு விசில் வரணும். அது வரைக்கும் இருக்கட்டும். நான் விசில் வந்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அந்த பக்கம் விசில் வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கப்பு தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சாச்சுங்க. இப்போ இது கூட நான் தாளித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. தாளிப்பை கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ மூணு விசில் வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ ப்ரெஷரும் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நல்லா கரெக்டாக வெந்து வந்திருக்குங்க. இந்த மாதிரி சிறுதானியம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் குலைவாக இருந்தால் தான் அப்புறம் வந்து ஆறப்ப கொஞ்சம் கெட்டிப்படும். அதனால் கொஞ்சம் குலைவாகவே வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, குதிரைவாலி கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக நல்லா அருமையாக வந்திருக்குங்க. இதோட வந்து சாம்பார், தேங்காய் சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கிச்சடியோடு நீங்கள் வந்து வெஜிடபிள்லாம் சேர்க்குறனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. சின்னவங்களே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.